சீமான் தலைமையில் சாரை சாரையாக கட்சியில் இணைந்த த.வெ.க தொண்டர்கள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஏற்கனவே நம்ம இது சம்பந்தமாக பதிவு பண்ணியிருக்கோம். மீண்டும் ஒரு முறை அதே மாதிரியான நிகழ்வு கிடைச்சது அப்படிங்கிறது ஒரு பெருமிதமான விஷயமாக தான் பார்க்கப்படுது. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியில் பிற கட்சிகளில் இருந்தும் அது மட்டும் இல்லாமல் தன்னெழுச்சியாக வந்து இணையக்கூடிய இளைஞர்கள் அப்படிங்கிறது தினமும் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். ஆனால் அதை செய்தியாக பதிவேற்றம் செய்யணும், தொடர்ச்சியாகவும் பதிவு செய்யணும் அப்படிங்கிறதுக்கான காரணமே இப்போ சமீபத்தில் நடந்த பல பிரச்சனைகள் தான். நாம் தமிழர் கட்சியே ஏதோ காணாமல் போயிடும் அப்படிங்கிற அளவிற்கு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, அண்ணன் சீமான் அவர்களுடைய போக்கு சரியில்லைன்னு சொல்லிட்டு கட்சியில் இருக்கவங்களே பேசணும், அப்படி பேசினாதான் அவர்கள் சரியானவர்கள்ங்கிற மாதிரி இன்னொரு ஒரு பிம்பத்தையும் கட்டமைக்கிறாங்க. இந்த மாதிரி பேசுகிறது, இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல போகிற அந்த அன்பான சர்வாதிகாரத்தை தாண்டி இவர்கள் சர்வாதிகாரம் செய்கிறார்கள், அதை பற்றி எதுவுமே இல்லை. அதுவும் கொடுங்கோன்மையான விஷயம்னு அண்ணன் பல இடத்துல வந்து பதிவு பண்ணுவார். ஏன்னா சர்வாதிகாரம் அப்படிங்கிறது நியாயத்துக்காகவும் பண்ண முடியும், ஆனால் கொடுங்கோன்மைங்கிறது அது கொடுங்கோன்மை மட்டும்தான், அது நியாயத்துக்காக கிடையவே கிடையாது. அதுபோல தான் தொடர்ச்சியாக இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அவ்வளவு இருக்குது. அதற்கெல்லாம் குரல் கொடுப்பது, அதை பற்றி பேசுவதுங்கிறதெல்லாம் முன்னிலைப்படுத்தாமல் ஒரு கட்சி சார்ந்து அந்த கட்சிக்குள்ளே ஏற்படக்கூடிய அந்த உட்கட்சி பூசல் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பெருமளவுக்கு பேசணும், பெருமளவுக்கு பிரச்சனை பண்ணணும்னு சொல்லி பதிவு பண்ணுவது உண்மையில் அவர்கள் அந்த கட்சிக்காக உழைப்பவர்களா, இல்லை அந்த கட்சியை வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட கொண்டு போய் சேர்ப்பவர்களா என்ன? ஒன்றுமே கிடையாது. சீமான் ஒழியணும், தமிழ் தேசியம் அழியணுங்கிற அந்த ஒற்றை நோக்கோடு தான் அந்த விஷயம் செய்கிறாங்கங்கிறத உணரக்கூடிய ஒவ்வொரு தமிழர்களும் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகவும் மாட்டார்கள். இதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க அத்தனை புகைப்படங்கள் போல் சாரை சாரையாக மற்ற கட்சிகளிலிருந்தும் தன்னெழுச்சியாகவும் நாம் தமிழர் கட்சியில் இணைந்து கொண்டு தான் இருப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.